உலகநாயகன் கமலஹாசன் எதிர்த்து கர்நாடகாவில் ஒரு இனவெறி கும்பல் போராட்டம் நடத்திட்டு இருக்கு. இப்படியாப்பட்ட சூழல்ல திராவிட கழகத்திலிருந்து ஒருத்தர் கூட கமலுக்கு ஆதரவு தெரிவிக்கல. இப்படி ஒரு பிரச்சனை கமலுக்கு வந்த போது முதல் குரல் கொடுத்த நம்ம அண்ணன் Seeman அவர்கள் தான். அதை பத்தி தான் விரிவாக இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. உலக நாயகன், முன்னாள் உலக நாயகன், அவர் இப்போது திராவிட நாயகன். என்னதான் அவருடைய அரசியல் கொள்கையில நமக்கு முரண்பாடு இருந்தாலும் ஒரு தமிழருக்கு பிரச்சனைங்கும் போது நம்ம குரல் கொடுத்தே ஆகணும். அதுவும் தமிழின் பெருமையை உண்மையை அவர் பேசியிருக்கிறாரு. அதுக்கு அவருக்கு எதிர்ப்பு வருதுன்னா அதுக்கு முதல் குரல் கொடுப்பது நம்ம தான். தமிழ் தேசியவாதி நாம தான் முதல் குரல் கொடுக்கணும். அதனால தான் நம்ம அண்ணனோட குரல் அங்கேருந்து ஒலிச்சிருக்குது. ஒன்றும் இல்லை உறவுகளே, இப்ப கமலஹாசன் புதுசா நடிச்சிருக்க திரைப்படம் தக் லைஃப். அந்த திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில தமிழின் பெருமையை பத்தி பேசியிருக்காரு கமலஹாசன். அவர் பேசினதை பார்த்தா மற்றவங்க மனசு புண்படுற மாதிரியுமோ மற்ற மொழியை பத்தி இழிவா பேசுற மாதிரிலாம் தெரியல. அவரு சிவராஜ்குமார் மேல உள்ள ஒரு அன்பின் வெளிப்பாடா அன்பா தான் பேசியிருக்கிறாரு. கன்னடம் தமிழ் வேற வேற இல்ல, தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் கன்னடம்னு பேசியிருந்தாரு. கமலஹாசன் அப்படி என்ன தவறா பேசினாரு? அவர் உண்மையும் சத்தியத்தையும் தான் பேசியிருக்கிறாரு. உலகில் உள்ள அனைத்து மொழிகளிலும் மூத்த மொழி தமிழ் தான். இதை பல அறிஞர்கள் பல எழுத்தாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டாங்க. அதை தான் இப்ப திரும்ப கமல் அவர்களும் கூறியிருக்காரு. இதுல கன்னட மொழி அவர் இழிவுபடுத்தி பேசுறதுக்கு அவர் ஒண்ணுமே இல்லையா, அவர் இழிவுபடுத்தியே பேசல. இதற்கு இருக்க அவர் மன்னிப்பு கேட்கணும். ஆனா இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இப்ப கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காவிரி ஆறு பிரச்சனை இல்லை, கன்னடாவில Stalin அவர்களுடைய உருவ சிலை எரிக்கிறதும் செருப்பு மாலை போடுறதும் பல போராட்டங்கள் நடத்தினாங்க கன்னடர்கள். அவர்களை எதிர்த்து ஒரு திமுக காரங்க கூட குரல் கொடுக்கல. அப்பவும் என் முதல்வரை எப்படா நீ இழிவுபடுத்தலாம்னு குரல் கொடுத்தது நம்ம அண்ணன் Seeman மட்டும்தான். இதுதான் அரசியல் மாண்பு. உங்க முதல்வர் Stalin இவ்வளவு கேலி பண்றானுங்க, அவமானப்படுத்துறானுங்க, இவ்வளவு அசிங்கப்படுத்துறானுங்க. ஒரு திமுக காரங்க கூட குரல் கொடுக்கல எதிர்க்கு. ஒண்ணு உங்க திராவிடனுங்கிறதுனாலயா, இல்ல இங்க இருக்கிற திராவிடர்களுடைய ஓட்டுக்காகவா? ஓட்டுக்கான அரசியல் பண்ணா அப்படிதான். மக்களுக்கான பிரச்சனைனாலும் பேச முடியாது, உங்களுக்கான பிரச்சனைனாலும் பேச முடியாது. தாவாக்கிய தொண்டர்கள் நிவாரணப் பொருட்கள் கொடுக்கும்போது அப்போ ஒரு பெண் நிர்வாகியை போலீஸ்காரங்க அடிச்சு உதைச்சு துன்புறுத்திருக்காங்க. அதற்கு முதலாக அறிக்கை விட்டது குரல் கொடுத்தது நம்ம அண்ணன் Seeman மட்டும்தான். ஆனா நம்ம அண்ணன் வீட்டுல போய் போலீஸ்காரன் அத்துமீறி முன்னாள் ராணுவ வீரரை அடிச்சு இழுத்துட்டு போய் அரெஸ்ட் பண்ணி ரொம்ப அசிங்கப்படுத்தினப்போ ஒருத்தன் கூட குரல் கொடுக்கல. ஏன் இந்த Vijay கூட குரல் கொடுக்கல, யாருமே குரல் கொடுக்கல. ஆனா அதே அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம அண்ணன் குரல் கொடுப்பாரு. இங்க உள்ள ஒருத்தருக்குமே அரசியல் நாகரிகம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
ஓ, இந்த பிரச்சனையை குரல் கொடுத்தான்னா வாக்கு போயிடுமோ, அந்த பிரச்சனையை குரல் கொடுத்தோன்னா வாக்கு போயிடுமோ, வாக்கை தான் பாக்குறாங்களே தவிர மக்களுடைய வாழ்க்கையை ஒருத்தருங்க பாக்குறது இல்ல. நம்ம அண்ணன் தான் எந்த பிரச்சனையா இருந்தாலும், TamilNadu மட்டும் இல்ல இந்தியா முழுக்க எந்த பிரச்சனை இருந்தாலும் முதல்ல குரல் கொடுக்கறது நம்ம அண்ணன் Seeman மட்டும்தான். இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு தான் பிரச்சனைன்ட்டு விட்டுட்டு போனீங்கன்னா இந்த பிரச்சனை நாளைக்கு உங்களுக்கும் வரும் அப்படின்னு குரல் கொடுத்தா நம்ம அண்ணன் Seeman மட்டும்தான். சவுக்கு சங்கர் அவர் தான் நம்மளை எவ்வளவு விமர்சிச்சிருக்காரு. இருந்தாலும் ஒருத்தருக்கு அநீதி நடக்கும் போது முதல் குரல் கொடுக்கணுங்கிற மாண்பு நம்ம அண்ணன் Seemanட்ட மட்டும்தான் இருக்கு. அதற்காக அவரை நான் ஆதரிப்பேன். நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி லட்சக்கணக்கான தம்பி தங்கைகள் ஆதரிப்பாங்க அவரை. இது மட்டும் இல்ல, அவர்கிட்ட குறை சொல்ல எதுவுமே முடியாது. குறை சொல்றோம்னா என்ன குறை சொல்றானுங்க? அவர் அரசியலை குறை சொல்லவே முடியாது. அவர் எடுத்து வைக்கிற தத்துவத்தையும் குறை சொல்ல முடியாது. தேர்தலை தனிச்சு தான் போட்டியிடுவான்னாரு. அன்னைக்கு சொன்ன சொல்ல இன்னைக்கு வரைக்கும் காப்பாத்திட்டு இருக்காரு. திரும்பவும் பஞ்சாயத்து முறையும் தனிச்சு தான் நிக்கிறாரு. எடுத்துக்கிட்ட தத்துவத்திலையும் கொண்ட கொள்கையிலையும் உறுதியா நிக்கிற ஒருத்தர் அவர் மட்டும்தான். அதே மாதிரி இடஒதுக்கீடுல நூத்தி பதினேழு பெண்கள் நூத்தி பதினேழு ஆண்கள்னு கொடுத்தாரு. அதையும் கடைபிடிச்சிட்டு இருக்காரு. TamilNadu மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் இப்படி ஒரு அரசியல்வாதியை பார்த்ததும் இல்லை, இதுக்கப்புறம் பார்க்கவும் முடியாது. அதனாலதான் இவர்களுக்கு எல்லாருமே Seeman தனித்துவமா இருக்கிறாருன்னு Seeman ஐ விமர்சிக்கிறது, Seeman ஐ அவதூறு பண்றது அப்படின்னு பல ஆயுதத்தை வெளியே கையில எடுத்துட்டு இருக்காங்க. Seeman ஐ அரசியலா வீழ்த்த முடியாது, அதனால அவதூறா வீழ்த்தலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க எதாலையும் எங்க அண்ணனை வீழ்த்த முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும் Seeman ஓட எழுச்சி எப்படி இருக்குன்னு. இது தப்புனா தப்பு, இது சரின்னா சரி. குரல் கொடுக்குற ஒரே ஆள் நம்ம அண்ணன் Seeman மட்டும்தான். எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஓட்டாவது சீட்டாவது தேர்தல் அரசியல்லாம் அடுத்த பட்சம்தான். மக்கள் பிரச்சனை நமக்கு ஃபர்ஸ்ட். இப்போ எனக்குமே நிறைய நான் வீடியோ போடுறதுல எனக்குமே நிறைய கமெண்ட் வருது. நமக்கு ஆதரவா கமெண்ட் வர்றதை விட நம்ம அண்ணனை திட்டி வர்ற கமெண்ட் தான் அதிகமா இருக்கு. எல்லா கமெண்ட்டையும் நான் பார்ப்பேன். பார்க்கும்போது நமக்கு கோவம் வரும். சரிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், நம்ம அண்ணனை திட்டுறாங்கிறத கூட எனக்கு கோவம் வராது. அவங்க போடுற கமெண்ட் எல்லாம் பார்த்தா தமிழ்ல அவ்வளோ பிழை இருக்கு. ஏன்டா தமிழ்நாட்டுல எத்தனை வருஷம் வாழ்றீங்க, தமிழை கூட அட படிக்கல. அவனுங்க போடுற எல்லா கமெண்ட்லயுமே தமிழ் தப்பு தப்பா இருக்கு. அதை பாக்குறப்பதான் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அதை பாக்குறப்ப நமக்கு ஒண்ணுதான் தோணும், டேய் தமிழை ஃபர்ஸ்ட் ஒழுங்கா படிங்கடா, அப்புறம் எங்களை வந்து திட்டுங்கடா அப்படின்னு தான் சொல்ல தோணும். இப்ப நம்ம அண்ணனை விமர்சிக்கிறவனா என்ன விமர்சிக்கிறான்? ஒன்னும் உருவை கேலி பண்ணுவான், இல்லைன்னா அவதூறு பேசுவான், தவறாக கெட்ட வார்த்தையில பேசி திட்டுவாங்க. ஆனா ஒருபோதும் அவர் பேசுற அரசியலையும் அவர் எடுத்து வைக்கிற தத்துவத்தையும் இது தப்பு Seeman அப்படின்னு ஒருத்தன் கூட இது வரைக்கும் பேசுனது இல்ல. அப்ப தமிழ்நாட்டுல சரியான அரசியல் பண்றது நம்ம அண்ணன் Seeman மட்டும்தான். நானும் யோசிப்பேன், சரியான அரசியல் தானே நம்ம அண்ணன் எடுத்து வைக்கிறாரு, அப்புறம் நம்மளை விமர்சிக்கிறாங்க, எதுக்கு இவனால ஏத்துக்க முடியல நம்ம அரசியலை அப்படின்னு எனக்கு பல தடவை யோசனை வந்திருக்கு. அப்பதான் புரியுது, எல்லாருமே சாக்கடையில இறங்கி சாக்கடையில கிடக்குறானுங்க. ஒருத்தன் மட்டும் சாக்கடையில இறங்காம தனியா நடந்து போயிட்டு இருக்கானுங்கும் போது அவங்களுக்கு கோவம் தான் வரும் போல இருக்கு. இப்ப இவனை எப்படிடா அந்த சாக்கடையில இறக்குறது? அப்ப சாக்கடையில அவன் இறங்க மாட்டான்னா சாக்கடையை வாரி அவன் மேல வீசுவான். அதான் அதனாலதான் அவதூறு பேசிட்டு இருக்காங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.